வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி. இன்றைக்கி நமக்கு வயலில் என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வயலில் Drone use பண்ணி மருந்து அடிக்கலாம் அப்படின்னு தாங்க இன்றைக்கி வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் Drone use பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தான் முதல் தடவை Drone use பண்ணுறோம். So first time drone use பண்ணுறவங்க நம்மளுடைய வீடியோவை ஃபஸ்ட்டு வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நம்மளுடைய வயலை சர்வே பண்ண ஆரம்பிப்பாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா சோளத்துக்கு மருந்தடிக்க போகிறோம். ஸோ சோளம் எவ்வளோ தூரம் போட்டிருக்கோம் அப்படின்றத ஒருத்தர் சர்வே பண்ணுவாருங்க. சர்வே பண்ணி முடித்ததுக்கப்புறமா மருந்து கலக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ மருந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்களே கலந்துருவாங்க. இந்த டேங்க் பார்த்திங்கன்னா 10 லிட்டர் தான் பிடிக்குது. இப்போது மருந்து எல்லாத்தையும் கலந்து டேங்கில் ஊற்றிட்டு தண்ணி ஊற்றினோடனே மருந்தடிக்க தயாராகிடுச்சிங்க. நாங்கள் எதற்காக மருந்தடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வயலில் தண்டு அழுகல் நோய் வந்துருச்சு. ஸோ சோளம் எல்லாம் ஒன்று ஒன்றா சாய ஆரம்பிச்சிருச்சிங்க. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் நேட்டிவோ பேக்ட்ரோமைசின் அப்படின்ற மருந்தை வாங்கி தெளிக்க சொன்னாங்க. ஸோ அதை தான் இப்போ நம்ம தெளிச்சிட்ருக்கோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி சைடு, எங்கள் சைடு பார்த்தீங்கன்னா 600 ரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ உங்களுடைய சைடில் ஒரு டேங்க்குக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.